Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The long delay which has occurred in uh, trying him and which could be there.
Senthil பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன், அமலாக்கத்துறைக்கு குட்டு வைத்த நீதிபதிகள், தீர்ப்பில் எழுந்த கடும் விமர்சனங்கள்.
Considering this situation, the Honorable Supreme Court has uh, granted uh, bail to Mister Senthil Balaji.
தமிழ்நாட்டில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு செந்தில் பாலாஜியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். கடந்த ஓர் ஆண்டுக்கு மேல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அவை தள்ளுபடி செய்யப்பட்டன. அமைச்சர் பதவியில் நீடிப்பதால் ஜாமீன் பெற தடையாக இருப்பதாக எண்ணி செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்தார். இதனையடுத்து அவருக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறை சார்பில் மூன்றாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை எதிர்த்த செந்தில் பாலாஜி தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. செந்தில் பாலாஜியின் இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஓஹா அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது வழக்கிலிருந்து உடனே விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் வாதிடப்பட்டது. உடல்நிலை பாதித்த நிலையில் செந்தில் பாலாஜி தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை என்ன விசாரிக்கிறார்கள், எப்போது விசாரிப்பார்கள் என்று தெரியவில்லை என வாதம் செய்தனர். அது மட்டும் இன்றி செந்தில் பாலாஜி உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுதாரர் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் டெல்லியின் துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியாவின் வழக்கை சுட்டிக்காட்டி செந்தில் பாலாஜிக்கு ஏன் ஜாமீன் வழங்கக்கூடாது என கேள்வி எழுப்பினர். இந்த மனு மீதான விசாரணை நிறைவு பெற்ற நிலையில் கடந்த பதினைந்து மாதங்களுக்கு மேல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிபதி அபய் எஸ் ஓஹா இன்று தீர்ப்பை அறிவிக்கும் போது அமலாக்கத்துறையை கடுமையாக கண்டித்தார். அவர்கள் செய்த சில செயல்களை கடுமையாக விமர்சனம் செய்தார். அதில் கடுமையான ஜாமீன் விதிகள் மற்றும் விசாரணையில் தாமதம் ஆகியவற்றை ஒன்றாக பயன்படுத்த முடியாது, ஜாமீனும் கொடுக்க முடியாது, விசாரணையும் தாமதம் செய்வோம் என்று சொல்வது சரியாக இருக்காது, இரண்டிற்கும் நீங்கள் ஆசைப்பட முடியாது என அமலாக்கத்துறைக்கு குட்டு வைத்தார்.
நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ உச்சநீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்த வழக்கு விசாரணை நீண்ட காலம் எடுக்கும் என்பதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை என வாரத்திற்கு இரு நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். செந்தில் பாலாஜிக்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இரண்டு நபர்கள் உத்தரவாதம் வழங்க வேண்டும். சாட்சிகளை கலைக்க எவ்வித முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். அந்த சமயத்தில் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க ஏதேனும் தடை விதிக்கப்பட்டுள்ளதா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அதற்கு பதிலளித்த என் ஆர் இளங்கோ, அமைச்சராக பொறுப்பேற்க எந்தவித தடையும் விதிக்கவில்லை என கூறினார். சென்டிஷல் பாலாஜியும் ஜாமீனில் விடுதலையானது திமுக மற்றும் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதற்கு முதலமைச்சர் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில், ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்களால் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையில் இருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கின்றேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதினும் பெரிது என பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புழலில் இருக்கும் செந்தில் பாலாஜி இன்று மாலை அல்லது நாளை காலை விடுதலை ஆவார் என கூறப்படுகிறது. திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.